Hello friends, welcome to Daddyson Kitchen. நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொதுவாகவே சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய நாவல் பழத்துக்கு ரொம்பவே சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. இது இங்கிலீஷில் ஜாமுன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி இருக்கிறனால நம்மளோட ஸ்கின்னுக்கு இது ரொம்பவே நல்லது. இதில் கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால டயட்டில் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை நோயில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாவல் பழம் ரொம்ப நல்லது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் நம்ம பசங்க இதை கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நான் ஜாமுன் ஃப்ரூட்டை வச்சு ஒரு ஸ்மூதி பண்ணியிருக்கேன், பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாவல் பழம் ஸ்மூதி செய்கிறதுக்கு நான் கொஞ்சமாக நாவல் பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இது வந்து அந்த சீடு இல்லாமல் அந்த பல்ப்பை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல்ப் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பழத்துலேருந்தும் பல்ப்பை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு திக்கான கர்ட் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பிங்க் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சர் ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துருக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட நாவல் பழம் ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சு. அதை இப்போ ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட யம்மியான நாவல் பழம் ஸ்மூதி இப்போ ரெடி ஆயிடுச்சு. பசங்க இந்த மாதிரி கொடுக்கும்போது வேண்டானே சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. எங்களோட டாடிசன் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.